உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
பீகார் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது. மத்தியில் ஆட்சி அமைக்க பாஜக தனி பெரும்பான்மை பெறாத நிலையில் பீகார் முதல்வர் Nitish ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் ஆதரவுடன் பாஜக ஆட்சி அமைத்துள்ளது. பிரதமர் மோடியின் அமைச்சரவையில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிக்கு இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பீகார் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும் என்ற பழைய கோரிக்கையை அக்கட்சி மீண்டும் வலியுறுத்தி வருகிறது. இதுகுறித்து மக்களவையில் நிதித்துறை இணை அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி கூறுகையில், பீகார் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குவதற்கான முகாந்திரம் இல்லை. கடந்த காலங்களில் சில குறிப்பிட்ட மாநிலங்களின் பல அம்சங்கள் கருத்தில் கொண்டு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டது. கரடு முரடான மலைப்பகுதி, எல்லைப்புற மாநிலம் போன்ற காரணத்தால் சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டன என்று தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் பல துறைகளை சேர்ந்த அமைச்சர்கள் இணைந்து தயார் செய்த அறிக்கையை மேற்கோள் காட்டி பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க மத்திய அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது. பாஜகவுடன் கூட்டணியில் இருப்பதால் பீகார் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து கோரும் தங்களின் கோரிக்கை நிறைவேறும் என்று ஐக்கிய ஜனதா தளம் கட்சியினர் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் அந்த கோரிக்கையை மோடி அரசு நிராகரித்துள்ளது.